நானும் அவரும் பல நாள் நண்பர்கள். ஆனா அவருடைய பாதை வேற, என்னுடைய பாதை வேற. ஆனா பாதை வேற தான். ஆனா அவருடைய எண்ணம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு உழைப்பு. நான் ஏன் இவரை அடிக்கடிக்கு இங்க கூப்பிடுறோம் அப்படின்னா, அவர் மாதிரி நீங்க இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் தான். என்னன்னா ஒரு உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அதனாலதான் முன்னேறினாரு. நான் திரும்பவும் சொல்றேன், நல்லா நீங்க அவருடைய கூகுள்ல போய் அவருடைய விக்கிபீடியா எடுத்து பாருங்க. உழைப்பு மட்டும் தான் இருக்கும். இவரை ஏமாத்தினாரு, இவர்கிட்ட பொய் சொன்னாரு, இவர்கிட்ட இருந்து இதை எடுத்துட்டாரு, அந்த முயற்சியில தான் இவர் வளர்ந்தாரு அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு துளி அளவும் அதுல இருக்காது. ஏன்னா உழைச்சாரு, அவர் எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி இருக்காருன்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன் உழைப்பு மட்டும்தான். அதனாலதான் நான் இவர் அடிக்கடிக்கு இங்க கூப்பிட்டு பார்த்துட்டே இருக்கேன் நம்மளும் எப்போதும். ஆனா எனக்கு வயசாயிடுச்சு, என்னால முடியாது. நீங்கெல்லாம் கண்டிப்பா அவரை பார்த்து உழைப்பு, உழைப்பு, எந்த ஒரு தீங்கான இதுக்கும் போயிடக்கூடாது. இந்த முயற்சி கண்டிப்பா நீங்க வந்து செய்வீங்கிறதுக்காக தான் அவரை கூட்டிட்டு வந்து இங்க நிப்பாட்டிட்டே இருக்கேன் விடாப்படியா. அவருக்கு நிறைய ஒர்க் இருக்கு. கண்டிப்பா நீங்களும் அவரை மாதிரி வருவீங்கன்னு ஒரு எண்ணத்துலதான் அவரை கூட்டிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.
நமது பள்ளியின் சார்பாக பல நிகழ்ச்சிகளில் நம்முடன் இணைந்திருக்கிறார். பல வேலைகள் இருந்தும் நமக்காக நேரம் ஒதுக்குவதற்காக எங்க பள்ளியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கெல்லாம் திரு சக்திவேல் ஐயா அவர்களை.
வணக்கம். நாங்கள் ஈகை ராஜ் சிலம்ப பயிற்சி பள்ளியிலேருந்து பேசுகிறோம். நாங்களாம் கோச்சஸ். என்னுடைய பேர் வந்து ஸ்ரீ பிரியங்கா. இன்னைக்கு வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறோம். 10 ஹவர்ஸ் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கோம். 100 மெம்பர்ஸ் மேலே பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறோம்னா, இளைஞர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்காங்க. அதுலேருந்து வந்து அவங்க விடுபடணும், வெளியில வரணுன்றதுக்காகவும், அப்புறம் பெண்கள் வந்து பாலியல் துன்புறுத்தல்ல வந்து அதிகமாக ஆயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகி மொத்தமாக ஸ்டாப் ஆகணும். ஸோ எங்க சைட்ல இருந்து சிலம்பம் மூலியமா வெளியில வர்றதுக்காக நாங்கள் என்ன பண்றோமோ, ஸோ நாங்கள் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணுன்றதை நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். வந்து இங்க நிறைய மேட்சஸ் போயிருக்கோம். Form 1, form 2, form 3 இந்த மாதிரி நிறைய வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்ல வந்து சிலம்பத்துக்கு ரெகக்னைஸ் பண்ணிட்டு, ஸோ ஜாப் ஆஃபரு, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபீஸ் ஏதாவது குறைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஸ்காலர்ஷிப் கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ ஏன்னா வந்து நிறைய பேர் முடிச்சுட்டு, ஸோ இப்போ நானே எடுத்துக்கிட்டேன்னா கவர்மெண்ட்ல அப்ளை பண்ணாலுமே வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால சிலம்பத்துக்கு வர மாட்டேங்குது. 3% கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க, பட் எந்த இடத்துலயுமே ரெகக்னேஷன் தர மாட்டேங்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இது நிறைய இடத்துல நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து கொஞ்சம் பார்த்துட்டு வந்து எங்களுக்கு ஜாப் ஆஃபர்ஸ் என்னவோ, ஸோ உங்களால முடிஞ்சது வந்து சிலம்பத்துக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மொத்தம் 100 பேர் கலந்துருக்காங்க. 6 வயசுல இருந்து 28 வயசு வரைக்கும் உள்ள மாணவர்கள் மாணவிகள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. கொடுத்துருக்காங்க. ஆனா 3% கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுத்துருக்கே தவிர, ஆனா அதை வந்து எங்க போனாலும் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டுறாங்க. எந்த சர்டிபிகேட் வேல்யூபிள்னு முதல்ல எங்களை மாதிரி ஆசான்களுக்கு அவங்க புரிய வைக்கணும். அதுக்கான விழிப்பு ஒரே ஒரு டீமுக்கு மட்டும் அங்கீகாரம் இருக்கு அப்படின்னா, அங்கீகாரத்தை கவர்மெண்ட் ஆல்ரெடி கோர்ட்டே கேன்சல் பண்ணி வச்சிருக்கு, யாருக்குமே அங்கீகாரம் கொடுக்கல. ஆனா அந்த 3% யார் மூலியமா கொடுத்தா சர்டிபிகேட் கொடுத்தா அங்கீகாரம் கொடுப்பாங்கன்றது இன்னும் எங்களுக்கு தெரியல. அதனால கவர்மெண்ட் எங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை ஒரு ஆசிரியர்களுக்கோ இல்லை ஒரு இதுக்கு தனியா ஒரு சங்கம் ஒன்று இருக்கு, அந்த சங்கத்து மூலியமாவது எங்களுக்கு அதை தெரியப்படுத்தினாங்கன்னா நாங்க அது மூலியமாவது நாங்க பசங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலா நாங்க இருப்போம். கிடைச்சா நாங்க பண்ணுவோம். ஆல்ரெடி விளையாட்டுத்துறை அமைச்சரை நாங்க சந்திச்சு கொடுத்துருக்காங்க. இது துறை சார்பான அமைச்சரையும் சந்திச்சு அதுக்கான மனு கொடுத்துருக்காங்க. பாரம்பரியம் சிலம்பம் சொல்லிட்டு YGSFI Youth Game Silambam Federation of இந்தியாவுடைய மாநில செயலாளராக நான் இருக்கேன். இவர் வந்து ஏழுவர் கொண்ட குழு தலைவராக இருக்காரு. ஆனா பட் எங்களுக்கு எந்த வித அங்கீகாரமும் அவங்க கொடுக்க எந்த ஒரு சர்டிபிகேட்டும் எடுத்துட்டு போய் பார்த்தீங்கன்னா அந்த மாணவி பார்த்தீங்கன்னா form 1, form 2, form 3 வச்சிருக்காப்புல. ஆனா எங்குமே அதுக்கு வந்து பரவ எடுத்துட்டு போய் நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வேல்யூ இல்லைன்றாங்க. ஃபார்ம் 1, ஃபார்ம் 2 வேல்யூபிள் பற்றி நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு என்ன வேல்யூன்னு தெரியும். ஆனால் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறது மத்திய அரசு. மத்திய அரசுல இதுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஆனா மாநில அரசு இதுக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. மத்திய அரசு கொடுத்தாங்க எப்படின்னா என் பொண்ணு இதுல பலன் அடைஞ்சிருக்கா. ஆனா அதே மாநில அரசு கிட்ட இருந்து கொடுத்தா இதுக்கு பண்ண மாட்டாங்க. இதை கவர்மெண்ட்டு முன் வந்து மாணவ மாணவிகளுடைய வளர்ச்சிக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பா அதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அமைப்பு எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரே அமைப்பா இருந்து நாங்க பண்றதுக்கு தயாரா இருக்கோம். அதுக்கான வழிமுறையும் கவர்மெண்ட்டே இதுக்கு நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுக்கு நாங்களும் உதவ தயாரா இருக்கோம். எங்களுக்கு தேவை எங்க கலையையும் எங்க மாணவர்களையும் நல்ல வழிக்கு கொண்டு வந்தா போதும், அவ்வளவுதான். சந்துரு, ஈக்காட்டுத்தாங்கல், ஈகை ராஜ் சிலம்ப பயிற்சி பள்ளியுடைய ஃபவுண்டர். நன்றி.